Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் 5 கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு அந்த காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே ஏதாவது பூச்சி கீது இருக்கா, சொத்தையாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கத்திரிக்காயை வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் நல்லா தோல் நிறம் மாறி நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, இப்போ தோல் வந்து நல்லா நிறம் மாறி வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அதே எண்ணெயில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 போல வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்காதீங்க, கசப்பு வந்துடும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 10 போல சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி தக்காளி அரைச்சி சேர்த்தும் போது நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கிரேவி நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போனதும் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம எண்ணெயில் ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம குழம்பு திக்காயி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு குழம்பு நல்லா திக்காயி வந்திருக்கு பாருங்க. கத்திரிக்காவும் நல்லா குழையாம சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ கடைசியாக வந்து நம்ம நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த நாட்டு சக்கரை சேர்த்தும் போது நம்ம உப்பு, புளி, காரம் எல்லாம் சேர்த்திருக்கிறதுனால அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ தான் குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.